Thirumavalavan Thiruparankundram மலை சம்பந்தமா சுவாமிநாதன்கிற ஜட்ஜி நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு சொன்னார். இன்னைக்கு இங்க தீபம் ஏத்திருங்க அப்படின்னு நேத்தே ஒரு உத்தரவு போட்டிருந்தார். அவங்க தமிழ்நாடு சர்க்கார் சரியா ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு மத்திய படா போலீஸை வச்சு நீங்க வாட்டு கொடி ஏத்திருங்க, பாதுகாப்பு கொடுத்துருங்க அப்படின்னா ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல ஒட்டிய, இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து மாநில சம்பந்தப்பட்ட விஷயமா அந்த சென்ட்ரல் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயமாங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கால் பெரிய லெவலில் பிரச்சனை வந்த ஒட்டி இன்னைக்கு உடனே அது நூத்தி நாற்பது தடை உத்தரவு ஏற்ற விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. அப்ப திருப்பி கொடி ஏற்ற முடியலை, இங்க தீபம் ஏற்ற முடியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இன்னைக்கு மேல்முறையீடு பண்ணிட்டாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தமிழ்நாடு சர்க்கார் மேல போட்டாங்க. போட்ட உடனே இன்னைக்கு ரெண்டு நீதிபதிகள் கூப்பிட்டு நீதிமன்ற தீர்ப்பை உடனடி அமுல்படுத்தணும், அதுல உள்நோக்கம் எதுவுமே கிடையாது, சட்டப்படிதான் எல்லாம் நடந்திருக்காரு, சாமிநாதன் கரெக்டாக தான் தீர்ப்பு சொல்லியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நாளைக்கு அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இது பெரிய பிரச்சனையா இங்க நடந்துகிட்டு இருக்கு. இங்க இதுக்கு த பிஜேபி தலைவர் பூரா போயிருக்காங்க, இங்க யாரும் வரக்கூடாது, நான் கோயில் நிர்வாகத்திலிருந்து ஏத்திக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. நூத்தி நாற்பது தடை உத்தரவு இருக்குன்ன உடனே நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா கலவரம் வரும், சண்டை வரும், அல்லது நீங்களே பேர் வாங்குவீங்க, அப்படி பல விஷயத்த காரணம் காட்டி தமிழ்நாடு சர்க்காரு இதை வந்து யாருமே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அலோடு பண்ண மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு உடனே திருமாவளவன் என்ன சொல்லிட்டாரு, நீதிபதி போற போக்கே சாமிநாதன் சரியில்லை, அதனால பாராளுமன்றத்தை கூட்டி சாமிநாதனை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. யாரு? திருமாவளவன் சொல்லிட்டாரு. திருமாவளவனுக்கு நான் ஒரு தனிப்பட்ட அளவுல ஒரு அறிவுரையை நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், கேட்டுக்குங்க. நீங்க முதலமைச்சரா வரணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஆளு நான் ஒரு ஆளு. என்ன காரணம்னா, நீங்க ஒரு அமைதியா அரசியல் கொஞ்ச நாள் பண்ணீங்க, கொஞ்சம் வேகம் பண்ணீங்க, கொஞ்சம் அமைதியா பண்ணீங்க, கடைசியில இப்ப என்னன்னாக்கா முழுக்க முழுக்க திமுகவே நீங்க மாறிட்டீங்க. தப்பு கிடையாது, ஒரு கூட்டணியில இருந்தா தப்பு கிடையாது, அதை அனுசரிச்சுதான் போகணும். ஆனா நீங்க உங்களுடைய இப்ப போராட்ட குணம், நல்லது கெட்டது பேசுறதுக்கே உங்களுக்கு வாய்ப்பு இல்லாமே போச்சு. எதா இருந்தாலும் கருணா கருணாநிதி மையத்தை கூப்பிட்டு பேசிக்கிறது, முதலமைச்சர்கிட்ட குசு குசுன்னு பேசிக்கிறது, அடுத்த நாள் அதோட அந்த பிரச்சனையை மூடி மறைச்சிடுறதே உங்களுடைய வேலையா இப்ப இருக்கு. அதனால உங்க கட்சியே பாதிக்கப்பட்டு போகும், உங்க வளர்ச்சியே பாதிக்கப்படும். உங்களுக்கு வயசு அறுபதாச்சு, உங்க கட்சிக்கு அடுத்த வாரிசே யாருன்னே தெரியல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க உள்ளதை பேசுறதே நல்லதே ஒழிய தமிழ்நாடு சர்க்காருக்கு தமிழ்நாடு சர்க்காருக்கு வந்து குண்டியை தட்டிக்கிட்டு இருக்கிறது உங்க வேலை இல்லை, இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மாயாவதி எப்படி ஆட்சிக்கு வந்துச்சுங்கிறத உங்களுக்கு தெரியும். மாயாவதி ஒரு தலித்து, உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல அதிகமான பிராமணர்கள் இருக்காங்க. மேல் ஜாதிக்காரங்க, இங்க ஜாதி பிரச்சனை பயங்கரம். தமிழ்நாடை விட நூறு மடங்கு அங்கிட்டு சண்டை சச்சரவு, சாதி பெரிய பாகுபாடு எல்லாமே இங்க பயங்கரமான. ஆனா மாயாவதி சொன்ன ஒரே ஒரு வாக்கு மூலம், நான் ஆட்சிக்கு வந்தவொடனேயே பிசிஆர் ஆக்டை ரத்து பண்ணுவேன்னு சொல்லிச்சு அந்த அம்மா. பிசிஆர் ஆக்டை ரத்து பண்ணுவேன்னு சொல்லிச்சு. எஸ்சி மக்கள் கூட குதிச்சேன், ஆனா எல்லா சாதி மக்களும் ஓட்டு போட்டேன். யாரு? மாயாவதிக்கு ஓட்டு போட்டாங்க. மாயாவதிக்கு ஓட்டு போட்ட உடனே கடைசியில பார்த்தா அந்த அம்மா ஆட்சி செஞ்ச இடத்துல ஐம்பதாயிரம் பெட்டிஷன், அதாவது பிசிஆர் ஆக்ட் மேல ஐம்பதாயிரம் பெட்டிஷன் வச்சா தூக்கி குப்பையை ஓட்டுச்சான்.
தூ குப்பையில ஓடிச்சு. அதனால அந்த அம்மா ஆட்சி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உத்தரப்பிரதேச ஆட்சி செஞ்சுச்சு. அது ஒரு வரலாறா இருந்துச்சு. நீங்க என்னடானாக்கா இன்னமும் வந்து ஸ்டாலினே சுத்தி சுத்தி வந்துகிட்டு அப்பே ஆத்தாவை சுத்தி வர்ற மாதிரி ஸ்டாலினே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தா நீங்க எப்ப கட்சி வளர்க்கறது? என்ன விஷயம்? முத வந்து நீதிபதி மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய சங்கை, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. தீர்ப்பு சொன்னா அவரு ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்றாங்க, உங்கள்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாங்க. நீதிபதி வச்சுக்கிட்டே அரசு தரப்பு எதிர்பார்ட்டி தீபம் ஏத்தணும்னு சொல்றவன், தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றவன் நீதிபதி கிட்ட தானே ஆர்குமெண்ட் நடத்துறாங்க. உங்ககிட்ட எங்கிட்ட ஆர்குமெண்ட் நடத்துறாங்க? சும்மா க கண்ணை மூடிட்டு உத்தரவு போட முடியுமா எந்த நீதிபதியா இருந்தாலும்? அப்ப சாமிநாதன் போட்ட உத்தரவு தான் இன்னைக்கு செல்லும்ட்டாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? பாராளுமன்றத்தை கூட்டி உங்க எம்பி பதவியை தூக்குறதா எல்லாரும்? இதெல்லாம் என்ன நீதிபதிக்கு உண்டான தகுதியவே நீங்க குறைக்கிறீங்க. அவரு சாமிநாதனை பத்தி உங்களுக்கு மேல எனக்கு நல்லா தெரியும். எதை வச்சு சொல்றீன்னு கேட்டீங்க, அந்த நியமேக்ஸ் பிரச்சனையில ஒரு அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. கிடைச்சவர் அவர் சந்திக்கல, அவர் வழக்க பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, எதிர்த்தரப்பு பார்ட்டியை பூரா சாமிநாதன் இருக்காரு, குளோஸே பண்ணி விட்டுருவாரு, நம்ம இப்போதைக்கு இது வேணாம் அப்படின்னு அவர் அவர் இல்லாத நேரத்துல பார்த்தே நம்ம தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நியமேக்சி நிறுவனத்துக்காரன் பூரா பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய கெட்டு, அவ்வளவு ஒரு கடுசான ஆள் அவர். நீதி நேர்மையில நியாயம் தர்மத்துல போன பிறவி இந்த பிறவில அவர் ரொம்ப நியாயமான ஆளா. இங்க பேசுறாங்க, ஆபீஸுக்குள்ள பேசுறாங்க. உங்களை மாதிரி நட்டாமட்டித்தனமா இல்லை, இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசக்கூடிய ஆள் அவர் கிடையாது. அது சொல்லிட்டாங்க. அப்ப அப்படியாப்பட்ட ஆள பாராளுமன்றத்தை கூட்டி நீக்கணும்னு சொன்னா பாராளுமன்றத்தை கூட்டி உங்களை நீக்கணும் என்ன? நீ எம்பி பதவியே சரியில்லை, ஜெயிச்சதே தப்பு, எதுக்கு எடுத்தாலும் அழிவலைக்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றதா நான் கேட்கிறேன். திருமாவளவன் நீக்கிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க? பாராளுமன்றம் கூடிய ஒரு எம்பியை திருமாவளவன் நீக்கி விட்டுருவோமா? சர்ச்சை நீக்கணும்னு சொல்றீங்க, உங்களை நீக்கினா உங்களுக்கு யாரு கேட்க கேட்க பார்க்க ஆரியா இருக்கிறது உங்களுக்கெல்லாம்? ஏ இந்தியாவுல உங்களை நீக்கிட்டா யாரு இருக்குது? யாரு கேட்பா அந்த நாட்டுல? எவனும் கேட்க மாட்டேன், நான் ஒருத்தன் உனக்கு கேட்டாத்தேன். யாரு கேப்பா? எல்லா பேரும் ஆப்பாயிருவேன், அப்படியே ஆப்பாயிருவேன். திமுக காரன் அவருக்கு குட்டி தாக்கிட்டே நீங்க தெரிய வேண்டிய கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியாது அவரால. ஏற்கனவே நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே நவாஸ்கனி அங்க போய் மலையில போய் நான் போய் கறி சாப்பிடுறேன்னு சொல்லும் போதே நீங்க கண்டிச்சிருக்கணும். இங்க வராதப்பா, பெரிய பிரச்சனை இருக்கு, அவங்க கூடுவாங்க, இந்து மக்கள் அவன் கூடுவேன், நீ கூடுவ, அவன் கூடுவ எப்படி சொல்லியிருக்கணும். அப்ப அப்பெல்லாம் ஏன் திருமாவளவன் ஏன் கம்பிட்டு இருந்தியா? நியாயம் பேசணும் இல்லையா? நியாயம் பேசாம இன்னைக்கு இந்துக்கள் தீமை ஏத்த போறீங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஆய்வுங்கிறதா நீங்க சொல்றதா? உங்களுக்கு இந்து மதம் பிடிக்குது பிடிக்கல அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எங்களுக்கு பிடிக்குதுல, உங்களுக்கு தேவை இருந்தா இருந்தா இல்ல வெளியே போங்கயா. உங்களை உங்களை நம்பி என் மதம் இருக்கு இல்ல, என்ன நம்பி மதம் இருக்கா? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வழிபடுறேன், எனக்கு முறிய வேணும், எனக்கு சோதி வழிபாடு வேணும், எனக்கு மழை வேணும், தெய்வம் வேணும், வேதம் வேணும், சாஸ்திரம் வேணும், சோதிடம் வேணும், சம்பிரதாயம் வேணும், நான் மதுக்கே செலவைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்க பூச்சாண்டியெல்லாம் இங்க வந்து வேகாது. திருமாவளவன் பூச்சாண்டியெல்லாம் வெட்டி வேலையா வெட்டி வேலையா வாழ்க்கையை விரையப்படுத்திடாதீங்க. கால கடைசி காலம் வந்துருச்சு, உங்களுக்கு அறுபது வயசு ஆகி போச்சு. தேவையில்லாம போய் அழிவழக்கா பேசி நம்ம ஒரு வித்தியாசமா பேசுறேங்கிறதுக்காக தப்பா பேசிடக்கூடாது. யாரா இருந்தாலும் நான் வித்தியாசமா பேசுறேங்கிறதுக்காக தப்பா பேச முடியுமா? இப்ப என்னாச்சு, அன்னைக்கு சொல்லியிருக்கோம் நீங்க நவாஸ் கனியா மலை மேல ஏறி கறி சாப்பிடுறவன அன்னைக்கு கண்டிச்சிருக்கணும். அப்ப இன்னைக்கு எங்களை கண்டிக்கலாம். யாரையுமே கண்டிக்காம நீங்க வேற இன்னைக்கு தீவை ஏத்த போற, தீவை ஏத்திக்கலாம், தோல் ஏத்திக்கலாம்னு சொல்லி நீதிபதியை தகுதி நிக்க சொன்னா இதெல்லாம் கொடுப்பான வியாபாரம்ல, இதெல்லாம் பேசலாமா? இதே விஜய் நாற்பத்தோரு பேரை செத்ததுக்கு விஜய்க்கு ஒரு நீதிபதி என்ன சொன்னாங்க? நீ ஏப்பா போகல, அது அரசு தரப்பு கொடுக்குறேன் கொடுக்கல அனுமதி இருக்குல்ல. நாற்பத்தோரு பேர் செத்தான்ல, அங்கே ரெண்டு எல்லாத்துக்கும் முதல் உதவி அவங்களுக்கு பண்ணிருக்கணும்னு ஒரு நீதிபதி கேட்டார். இவங்க எதிர் தரப்பு பூரா எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் போயிட்டா எப்படி சொல்லலாம்? எதிர் எங்களுக்கு இப்ப இந்த வார்த்தை எப்படி தனி நீதிபதி எப்படியா சொல்லலாம்? வரம்புக்கு மீறி போறாரு எப்படியா போறாங்கன்னு அவங்க விஜய் பாட்டி கூட எடுத்து சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. அப்ப அவர் திமுக சாயல் அப்படின்னு அந்த நீதிபதியை சொல்லிக்கிட்டாரு. அப்பெல்லாம் இந்த திருமாவளவன் எங்க போனீங்க? இல்ல நீதிபதி இந்த கேள்வி கேட்டுக்க கூடாது, திமுகவுக்கு சாதகமா தமிழ்நாடு சர்க்காருக்கு சாதகமா அந்த நீதிபதி செயல்பட்டு இருக்காருன்னு சொல்லணும்ல. அப்பெல்லாம் வாயில என்ன வச்சுக்கிட்டீங்க? ஐஸ் வச்சுக்கிட்டீங்களோ? தூங்குனீங்களா? போதை போட்டு தூங்கிடுறதா? இதெல்லாம் என்னையா பொழப்பு? ஏய் என்னையா பொழப்பு? எத்தனை காலத்துக்கே வாழ போறோம்? ஒருத்தர் உண்மையை பேசுங்க. அரசியல் பேசணுங்கிறதுக்காக அவர் ஸ்டாலினை சுத்திக்கிட்டே வந்தா இவன் ஆறு சரியா வருமா? இவ்வளவு நாள் நான் ஸ்டாலினுக்கு வீடியோ தொடர்ந்து ஆதரவு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம், எங்க சேனல் நீங்க பாத்துக்கிட்டே வருவீங்க. ஆனா இந்த விஷயத்துல ஸ்டாலின் போறது தேவையில்லாத வேலை. இது தேவையில்லாத வேலை. கொடியேத்திட்டு போக முடியானே, கொடியேத்தி விட்டு தீவை ஏத்திட்டு அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு போகுது. என்ன பண்ண போகுது? ஆறதுக்கு அது கடிக்குது. அது அது என்ன உச்சியில எரியுது, அது என்ன பண்ணுது உங்களா? இவங்க என்னன்னாக்கா தற்காவல் அங்கே இருக்குன்னு இவங்களை கிளப்பி விடுறது, இவன் அப்படி இப்படி கிளப்பி விடுறது, இதெல்லாம் கிளப்பி விடுறதுலாம் தேவையில்லாத வேலைப்பா. ஏய் நான் ஓப்பனாவே பேசுறேன், நீங்க கிளப்பி விடுங்க, விடாம இருங்க. முகலாயர் படையெடுப்புக்கு அப்புறம்தான் இந்த முஸ்லீம் மதம் இங்க வந்தது. அதை பார்த்துக்க, அதுக்கு முன்னாடியே உருவ வழிபாடு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷம் இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல. அப்ப ஒரு முன்னுரிமை கேட்டாங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து போங்கப்பா. சமரசம் சமரசம் சும்மா வாயிட்ட பேசினா முடியுமா? நீங்க எப்போ வந்தீங்க சொல்லுங்க. அந்த இந்து முகலாய படையெடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்க முஸ்லீமா மாறினீங்க. நீங்க பிறவிலேயே அங்கே வானத்துல நான் வந்துட்டிய, அது கிடையாதுல. அப்ப நாட்டுக்காரன் உடம்பக்காரன் சொத்துக்காரன் கேட்டேன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியானையா? தர்கா வச்சிருக்கவங்க என்ன இப்ப நட்டா போச்சு, வேற தர்கால பண்ணிக்கிற வேண்டியானையா? எங்களுக்கு இதுக்குள்ளேயே திருப்பூன்ற மலையிலேயே மல்லு கட்டினா தானே? இல்ல இது உங்களுக்கு அரசியல இது பண்றதுக்கு ஆகி தயாரா இருக்காங்க திமுக காரன் ஒருத்தன், அவர் விடுதலை சேர்த்தக்காரர் ஒருத்தர் இருக்கு, அவர் நாலு பேர் வர்றாரு. இது எதுக்கு? இப்ப நாங்க ஏத்தியது இருபது பாரிசக்காரன் மண்ணு கட்டேன். இப்ப அரசியலா கொண்டு வருவது எலெக்ஷன் நேரமா இருக்கு. அரசு இது முதலமைச்சருக்கு தேவையில்லாத வேலை. நீங்க சரியான ஆளா இருந்தா நவாஸ் கனில இருந்து வரட்டிருக்கணும். நவாஸ் கனிக்கு யாராவது மலை மலையாள உனக்கு என்ன வேலை? இல்ல நான் எம்பி எம்பினா பாராளுமன்றத்துக்கு போயா, மலை மேல உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? போலீஸ் வச்சு புடி தள்ளி விட்டுருக்கணும் இல்லையா? அப்பெல்லாம் விட்டு போடுங்க. லேசா போய் ஒரு தீவத்தை எரிய விடுறதுக்கு இங்க மண்ணு கட்டுங்க நீங்க. அதாக்கு இதாக்கு ஏத்தக்கூடாது அதாக்கு. நீதிபதி உத்தரவை நீங்க எதிர்த்து நீங்க அமல்படுத்தாம இருக்கும்போது உங்க மேல சந்தேகமா இருக்கு. அதாக்குங்கிறது இதாக்கு எப்படி தர்க்கம் பண்றீங்க? மேலும் மேலும் தர்க்க வாய்ப்பு கிடைக்கல உங்களுக்கு. பார்த்து நடக்கணும், கவனமா நடக்கணும். யாரு வேணும் வேணாம்ங்கிறது முக்கியம் இல்ல. இது பாரம்பரியமான நாடு. இது முருகன் முருகனுக்கு பாத்தியமான நாடு. இதெல்லாம் தமிழ்நாடுங்கிறது முருகனுக்கு பாத்தியமான நாடு. அது எங்க வேணா குண்டு இருக்கிறவங்களாம் குமர இருக்கணும் ஏத்திட்டே செய்வேன். நம்மளே அனுசரிச்சு போய்க்கிறேன். இதுல கண்டு காணாம போக முடியாது. ஆட்சி செய்யறீங்க. உங்களுக்கு எங்க எவ்வளவு பகை? உங்களுக்கு இவ்வளவு பகை என்ன பிடிச்சிக்கிட்டாங்களே, என்ன பண்ணுவீங்க? நீதிபதி இறுக்கிய பிடிச்சி மாடை பிடிச்சி கட்டிட்டாங்களே, என்ன பண்ணுவீங்க நீங்க? உங்களால முடியுமா? தப்பிக்க முடியுமா? இப்ப மீறுங்க.
சேகர் பாபுல இருந்து திருமாவளவன்ல இருந்து இவன் மீறுங்க பார்க்கலாம். மீற முடியுமா உங்களால? உங்களால என்ன செய்ய முடியும்? இதனால இந்த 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 வேலையே தேவையில்லாத வேலை, அரசாங்கத்துக்கு தேவையில்லாத வேலை. அவங்க வாட்டு தீவை ஏத்திட்டு போறாங்கன்னு விட்டுருக்கணும். இல்லைன்னா தர்க்கம் பண்ணாமையாவது விட்டுருக்கணும். எல்லாம் கெடுத்து நம்ம அதே பெரிய முஸ்லீம் மக்களுக்கு நம்ம அதே துணையா நிக்கிறங்கிற மாதிரி இந்த ஆக்டிங்கை காட்டுறதா விட்டுட்டு உருப்படியா அவங்க ஏத்தனை ஏத்திட்டு போறாங்க. நமக்கு எதுக்கியா? இந்து நாடு தானே அது, முஸ்லீம் நாடு தானே யாரு? இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, டக்குன்னு பாராளுமன்றத்தை கூட இந்து நாடுன்னு அறிவிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? புடுங்குவீங்க எல்லாரும். அவங்க எல்லாம் அறிவிச்சிருவாங்க, கூடிய வரை அறிவிச்சிருவாங்க. அதைய பாரதிய ஜனதாக்கார இந்து நாடுன்னு அறிவிக்கத்தான் போறேன். அப்ப எல்லாரும் ஐசை வச்சு தூக்கத்தே போறேன். இந்து நாடு அறிவிச்சு என்ன ஆகும் தெரியுமா? இந்து நாடு எல்லாத்தையும் பாஸ் ஆகுது, எல்லாம் எடுத்து தற்கால தூக்கிட்டு போக முடியாது. எந்த பேச்சும் பேச முடியாது இங்க. இந்து நாடு அறிவிச்சாச்சுப்பா, இந்துக்களுக்கு தான்ப்பா அந்த நாடு. எங்க எங்க வேணா கொடியேற்றுவோம்ப்பா, என்ன வேணாலும் செய்வோம்ப்பா, எங்க உரிமைக்கு போகத்தேன் சட்டத்தை வகுத்துருவாங்க, எல்லாத்தையும் தூக்குலாண்டுவேன். தற்கா இருக்க எங்க இருந்தா சர்ச்சை கிர்ச்சை எல்லாம் தூக்குலாண்டுவேன். நாடுன்னு அறிவிக்காத வரைக்கும் நீங்க எல்லாம் ஆடுறீங்க. அறிவிச்சா என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு எவ்வளவு விஷயத்த பண்ணிருக்காங்க. ராமர் ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷம் பிரச்சனை. எத்தனை பேர் செத்திருக்கேன்? கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் செத்திருக்கேன் அயோத்தியில. ராமர் கட்டுவீன்றது முடியாதுங்கிறது இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் செத்த அதே கட்டிவிட்டாங்க கோயில. காஷ்மீர் என்னாச்சு? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஒண்ணு ஒண்ணு ஆக்கிக்கிட்டு வர்றாங்க. ஒண்ணுமே செய்ய முடியாதுப்பா. அது மாதிரி ராத்திரி ராத்திரி ஒரே இது இந்து நாடுன்னு அறிவிக்க போறேன், ஸ்டாலின்லாம் இருக்க முடியாது.